காணும் பொங்கலுக்கு இருக்கக்கூடிய தனி சிறப்பு என்ன சார், அதை பத்தி சொல்லுங்க.
பொதுவாகவே கிராமத்தில் உள்ளவங்க கிராமத்தில் உள்ள அவங்கவங்க அவங்கவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு பதார்த்தம் காணும் பொங்கல் என்று உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு பதார்த்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டு, அதே மாதிரி குடும்பத்தில் மட்டுமல்ல கிராமத்தில் உள்ள அத்தனை பேருமே அவங்கவங்க குடும்பத்தில் அவங்கவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பதார்த்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டு அந்த கிராமப்புறத்தில் ஓரமாக இருக்கக்கூடிய ஆறு, ஏரி, ஓடை, குளம், கடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நம்ம ஒரு ஏரியில் அமர்ந்து.
வணக்கம், Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியா போகி, பொங்கல், மாட்டு பொங்கலோட சிறப்புகளை பார்த்து தெரிஞ்சுட்டு வரோம். அடுத்தபடியா காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கலை எப்படி கொண்டாடணும் அப்படின்றத சார் கிட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதற்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajayogam Dr.K.Ram sir அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக காணும் பொங்கல் எக்ஸ்ட்ராவாக ஒரு நாள் லீவ் கிடைக்குது, அந்த அளவுக்கு மட்டும்தான் மக்கள் அதை கவனிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காணும் பொங்கலுக்கு இருக்கக்கூடிய தனி சிறப்பு என்ன சார், அதை பத்தி சொல்லுங்க.
பொதுவாகவே இந்த பொங்கல் திருநாளில், தை திருநாளில், தை மாதம் ஆரம்பித்ததுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு சில சிறப்பு தினங்களில் காணும் பொங்கல் அப்படிங்கிறது மிக மிக ஒரு மகத்துவம் உள்ளதாக சாஸ்திர ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்குது. காணும் பொங்கல் அப்படிங்கிறது தை திருநாளில் மற்ற பொங்கலை விட, தை பொங்கலை விட, மாட்டு பொங்கலை விட காணும் பொங்கல் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் வந்து காதல் பொங்கலாக மாறி வருது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம்தான். காணும் பொங்கலுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே கிராமத்தில் உள்ளவங்க கிராமத்தில் உள்ள அவங்கவங்க அவங்கவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு பதார்த்தம் காணும் பொங்கல் என்று உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு பதார்த்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டு, அதே மாதிரி குடும்பத்தில் மட்டுமல்ல கிராமத்தில் உள்ள அத்தனை பேருமே அவங்கவங்க குடும்பத்தில் அவங்கவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பதார்த்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டு அந்த கிராமப்புறத்தில் ஓரமாக இருக்கக்கூடிய ஆறு, ஏரி, ஓடை, குளம், கடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நம்ம ஒரு ஏரியில் அமர்ந்து அது கிராமமே ஒன்று கூடி ஒருவருக்கொருவர் நீங்கள் கொண்டு வந்த பதார்த்தத்தை மற்றவங்களுக்கு கொடுத்து, மற்றவங்க கொண்டு வந்த பதார்த்தத்தை நீங்கள் வாங்கி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவது. அவங்க பதார்த்தத்தை நீங்கள் வாங்கி உங்களுடைய பதார்த்தம் அவங்க வாங்கி பரிமாறி சாப்பிடும் பொழுது நீங்கள் மனசுக்குள்ளே எவ்வளவுதான் அடைச்சி வச்சிருந்தாலும் அடக்கி வச்சிருந்தாலும் அடக்க முடியாமல் அந்த கவலையை வெளியில் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இந்த காணும் பொங்கல் என்று நிச்சயமாக நிகழும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த காணும் பொங்கல் என்று வந்து அதாவது காணும் பொங்கல் அப்படிங்கிற சிறப்பு எதனால் வந்தது அப்படின்னா, அதனால் அந்த மாதிரியான பெயர் எதனால் வந்தது அப்படின்னா, அதாவது ஆடவராக இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை துணைவியாக வரக்கூடிய அந்த மனைவி என்ற ஸ்தானத்துக்கு அருகதையாகக்கூடிய அந்த நல்ல மகத்துவமான பெண்ணை காணக்கூடிய நாளாக காணும் பொங்கல் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி ஒரு பெண்ணாக இருந்தாங்கன்னு வைங்களே, அதாவது நல்ல ஆடவரை, அதாவது உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச கல்வி படித்த அப்படிங்கிறத விட உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச நல்ல மாப்பிள்ளை, நல்ல ஆடவர், நல்ல வரன் வந்து சந்திக்கக்கூடிய, பெத்தவங்க பார்த்தாங்க மற்றவங்க பார்த்தாங்க நாமளே கணக்கு போட்டு கணிச்சோம் அப்படிங்கிறத விட இல்லாமல் உங்களுக்குன்னு ஒருத்தர் பிறந்திருப்பார் இல்லையா, அந்த மாதிரி பிறந்த அந்த ஆடவரை அந்த கணவராக வரக்கூடிய அந்த காளையரை சந்திக்கக்கூடிய அந்த காளையரை காணக்கூடிய நாள் தான் காணும் பொங்கல் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயமாகவே இருந்துட்டு இருக்குது. ஆக உங்களுடைய வயசுக்கு, அதாவது திருமண வயசு வரக்கூடிய, திருமண வயசு வந்தும் கங்கண யோகம் வந்தும் கல்யாணமாகாத இளம் காளை கன்னியர்கள் உங்களுக்கு கல்யாணத்துக்கு அமையக்கூடிய அந்த வரன் அல்லது அந்த சம்பந்தத்தை வந்து காணக்கூடிய நாளாக காணும் பொங்கல் மிக மிக சிறப்பாகவே அமையும். இப்ப வந்து காணும் பொங்கல்ல காணுகிறோமோ இல்லையோ, அதாவது கைபேசியில காணக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த கைபேசியில் கூட உங்களுக்கு வந்து சரியான கணவர் சரியான மனைவி கிடைக்கக்கூடிய அந்த மனைவியுடைய படத்தையாவது நீங்கள் பார்க்கக்கூடிய அருகதை இந்த காணும் பொங்கல் என்று நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது அம்சமான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இது வெறுமனே காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவோ கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான பொங்கல் மட்டும் கிடையாது. பொதுவாகவே ஒரு கிராமத்தில் வந்து ஒரு குடும்பத்தில் அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், அக்காள், தங்கை, அதாவது பங்காளி சம்பந்தப்பட்ட சித்தப்பா பெரியப்பா சம்பந்தப்பட்ட உறவுகள் இருக்கும் இல்லையா. இன்னைக்கு நிறைய உறவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே இடத்துல இருக்கிறதில்ல, ஒரே இடத்துல இருந்தாலும் ஒற்றுமையோடு இருக்கிறதில்ல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் நீங்கள் வந்து பங்காளிக்கு போக வேண்டாம், சகோதர சகோதரிக்கு போக வேண்டாம், மாமன் மச்சானுக்கு போக வேண்டாம், சித்தப்பா பெரிய பெரியப்பாவுக்கு போக வேண்டாம். உங்களுடைய குடும்பத்திலேயே அம்மா அப்பா, அதாவது கணவன் மனைவி பிள்ளைகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, நாலு பேர் ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் நாலு பேருக்கு நாலு கைபேசி இருந்தால் கூட நாலு பேரும் நாலு விதமான பாஸ்வேர்டு போட்டு தான் வச்சுக்கிறோமே தவிர்த்து ஒருவருக்கொருவர் ஒளிவு மறைவில்லாத வாழ்க்கை வாழ வாழல வாழ முடியல அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த மாதிரி ஒளிவு மறைவில்லாமல் யதார்த்தமாக உள் அர்த்தம் இல்லாமல் உள்ளத்தோடு பழகக்கூடிய அற்புதமான அமைப்பும் இந்த காணும் பொங்கல் என்று நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அம்சமாக இருந்துட்டு இருக்குது. வருடம் முழுவதும் எவ்வளவுதான் வழக்குகள் இருந்தாலும், வருடம் முழுவதும் எவ்வளவுதான் பிணக்குகள் இருந்தாலும், வருடம் முழுவதும் எவ்வளவுதான் உறவுகளில் சண்டை இருந்தாலும், வருடம் முழுவதும் கணவன் மனைவிக்குள்ள சச்சரவு இருந்தால் கூட அந்த சச்சரவுகள் அந்த வழக்குகள் எல்லாம் அடியோடு விலகக்கூடிய சமாதானம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அம்சம் வந்து தலை தூக்கக்கூடிய பொங்கல் இந்த காணும் பொங்கல் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். அதாவது சாதாரண அண்ணன் தம்பியா இருக்கிறவங்க வந்து அதாவது ஒரு ஆயிரமோ அல்லது சில நூறுகளுக்கு கூட போகாத சின்ன ஒரு அங்குல பூமிக்காக லட்சக்கணக்கில் செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி லட்சங்களை செலவு செய்யக்கூடிய சகோதர சகோதர வகையில் இருக்கக்கூடிய அந்த பகை அல்லது அந்த தேவையில்லாத போட்டி பொறாமைகள் விலகி லட்சியத்தோடு நம்மளுடைய அண்ணன், நம்மளுடைய தம்பி, நம்மளுடைய உறவு அப்படிங்கிற விஷயத்துல வந்து உள் அர்த்தத்தோடு உள்ளார்த்தத்தோடு பழகக்கூடிய மிகப்பெரிய ஒற்றுமை இந்த காணும் பொங்கல் என்று பீரிட்டு வருது, தடை தூக்கி வருது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயமாக வந்துட்டு இருக்குது. ஆக இந்த காணும் பொங்கல் என்று கண்டிப்பாக அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய வீட்டில் செய்யக்கூடிய பதார்த்தங்களை மற்றவர்களுக்கு கொடுத்து மற்றவங்க கிட்ட நீங்களும் வந்து பகிர்ந்து சாப்பிட்டு ஒருவருக்கு ஒருவருக்கொருவர் மனசை விட்டு பேசும் பொழுது கண்டிப்பாக இதுவரையில் எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டீங்களோ அந்தந்த தெய்வங்களின் அனுகிரகத்தால் உங்களுக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன நடக்கணுமோ, எந்த மாதிரியான கல்யாண யோகத்தில் எந்த மாதிரி மனைவி அமையணுமோ அல்லது எந்த மாதிரி மன்னவன் அமையணுமோ அந்த விஷயத்தை வந்து அடி பெறலாமல் அடையாளம் காட்டக்கூடிய பொங்கல், அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையை காணும் பொங்கல் இந்த காணும் பொங்கல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, இந்த நாள் காணும் பொங்கல் அப்படின்றது ஒரு சாதாரண நாளாக தான் நாங்கள் கடந்து வந்துட்டு இருந்தோம். ஆனால் அதற்குள்ள மகத்துவம் என்னன்றதை நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகாத நிறைய பேர் இந்த நாளை எதிர்கொண்டு காத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார். நன்றி.
நன்றி.
நேர்களே, காணும் பொங்கலோட சிறப்பு என்னன்றது இன்னைக்கு நிகழ்ச்சியில் நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுட்டு வந்திருப்பீங்க. ஸோ தொடர்ச்சியாக நிகழ்ச்சி பார்க்குறவங்க பல பேர் கமெண்ட்ஸில் சாரோட அப்பாயின்மெண்ட் வேணுன்றது கேட்டுட்டு இருக்கீங்க. சாரோட அப்பாயின்மெண்ட் வேணும்னா அதுக்கான பிரத்யேகமான நம்பர் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை கேட்டு போயிட்டு இருக்கலாம். நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. நன்றி.